இந்த வயலில் தென்னங்கன்றுக்குள்ளே ஊடு பயிராக எள்ளு போட்டிருக்கோங்க. நம்ம இயற்கையான முறையில் வேளாண்மை செய்கிறனால களைகள் ஒரு சவாலாக தான் இருக்கும். இதை நாங்கள் வந்து களைக்கொல்லி நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால ஆள் விட்டு களைக்கொத்தில் தாங்க களை வெட்டுவோம். இதுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம மண் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வயலில் களைகள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். செடியோட களைகளும் ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்கு. அவ்வளோ களைகள் இருக்குது. களைக்கொல்லி அடிக்கிறதுங்கிறது மண்ணை மட்டும் மலடாக்குறது இல்லைங்க, நம்மளையும் தான் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ அதனால் நம்ம வயலில் களைக்கொல்லி யூஸ் பண்ணவே மாட்டோம். சில பேர் எள் போடும் போடுறதுக்கு முன்னாடியே களைக்கொல்லி அடிச்சுட்டு களைகள் காஞ்சதுக்கப்புறம் எள் போடுவாங்க. நம்ம அதை பின்பற்றுறதில்ல. பூராமே நம்ம கையில் தான் களை எடுக்கிறோம். இதுதாங்க ஆரோக்கியமானது. ஆரோக்கியமான உணவுக்காக இப்படி தாங்க விவசாயம் செய்யணும். இதை தான் நாங்கள் பின்பற்றுறோம். எவ்வளோ களைகள் இருக்குது பாருங்கள். வெட்ட வெட்ட மத்தியானம் ஆகவும் நல்லாவே களைகள்லாம் காஞ்சிருச்சு. இயற்கையை நேசிக்கும் உறவுகளுக்கு பகிரவும். நன்றி.